ஒரு ஜாதகத்தில் ஆறாம் அதிபதியும் லக்னாதிபதியும் ஒன்றுக்கொன்று நேராக பார்த்து கொண்டு அவர்களுடன் சூரியன் கூடினால் ஜுரத்தாலும், சந்திரன் கூடினால் ஜலத்தாலும், செவ்வாய் கூடினால் ஆயுதத்தாலும், சனியுடன் கூடினால் நீசர்களாலும், சுக்கிரனுடன் கூடினால் பெண்களாலும், ராகு அல்லது கேதுவுடன் கூடினால் விஷத்தாலும் அந்த நபருக்கு கண்டம் உண்டாகும். ஆறாம் அதிபதியுடன் பாவர்கள் கூடி லக்னத்தில் அல்லது அஷ்டமத்தில் நின்றால் சித்த பிரம்மை உண்டாகும். அவர்கள் எந்த இடங்களில் நிற்கின்றார்களோ அந்த இடத்துக்கு உரியவர்களுக்கு ஏற்படும். அதாவது மூன்றில் நின்றால் அது சகோதரருக்கு ஏற்படும் என்பது போல அந்த பாவத்தை பொறுத்து முடிவு செய்து கொள்ள வேண்டும்.